இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் ஆலு பராத்தா பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Suhi's Kitchen.
Aloo paratha செய்யறதுக்கு 4 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துட்டுருக்கேன். இதை குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும். நல்லா சாஃப்டாக வேகணும்.
உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம கோதுமை மாவு கலந்து வச்சுக்கலாம்.
2 கப்பு கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன். உப்பு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இப்போது மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் பராத்தா நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கலந்து பிசையணும். மாவை நல்லா இந்த மாதிரி 7-8 நிமிஷம் உள்ளங்கையால் நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு மேலாக கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சிடணும் அப்படி. அப்போ தான் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இதை காற்று போகாமல் நல்லா மூடி வச்சிடணும். நான் ஒரு துணியை வச்சு மூடி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடுறேன். கரெக்டான மூடி இருந்தாலும் அதை வச்சு மூடிடலாம்.
இந்த மாவை அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்குள்ளே நாம் உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம்.
வேக வச்ச உருளைக்கிழங்கை சூடு ஆறினப்புறம் அதை நல்லா கையால் ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கணும். பருப்பு கடையிற மத்து இருந்தாலும் அதால் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் காரப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம்.
ஓமம் சேர்க்கறதுனால ஜீரணத்துக்கு நல்லது. கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கிறது 2 டீஸ்பூன் சேர்க்குறேன்.
ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்க்குறேன்.
பச்சை மிளகா, காரப்பொடி இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த புதினாவையும் இதோடு சேர்க்குறேன். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக பொடியாக நறுக்கணும். அப்போ தான் நமக்கு பராத்தா வைக்கிறதுக்கு ஸ்மூத்தாக வரும். இதோட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்க்கறது வந்து ஆப்ஷனல் தான், வெங்காயம் இல்லாமையும் செய்யலாம். வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா இப்போது கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் ஏதாவது கொஞ்சம் குறைச்சலாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இந்த மாவு அரை மணி நேரம் ஊறிடுத்து. மாவு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். அதை விட கொஞ்சம் கம்மியாக இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் இதை வந்து நல்லா புரட்டிடணும்.
அப்போ தான் ஒட்டாமல் வரும்.
முதல்ல சின்னதாக செஞ்சுக்கணும். இது இந்த மாதிரி சின்ன சைஸில் வச்சுக்கணும். அதுக்குள்ளே இதை உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃப் பண்ணணும். இதை நல்லா கவர் பண்ணிடணும். உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற ஆலு வெளியில் வராமல் நல்லா கவர் பண்ணிடணும்.
இப்போ இதை ரெண்டு பக்கமும் கோதுமை மாவில் ஒத்தி எடுத்துடலாம். அப்போ தான் இடும்போது ஒட்டாமல் வரும்.
இது செய்யும்போது ரொம்ப அழுத்தாமல் லைட்டாக இதை ரோல் பண்ணணும். ரொம்ப தின்னாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காக தான் வைக்கணும். தோசைக்கல் சூடு ஏறிடுத்து. இப்போது இதை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை சுட்டு எடுக்கணும்.
ஒரு பக்கம் சுட்டப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் சுட்டு எடுக்கலாம்.
இதில் கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். இப்போது இதை திருப்பி போட்டுட்டு மேலாக கொஞ்சம் நெய் சேர்க்கணும்.
சூப்பரான ஆலு பராத்தா ரெடி ஆகிடுது. இப்போது நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.